வணக்கம். இன்றைக்கி சைட் டிஷ் சீரீஸோட ஃபார்ட்டி செகண்ட் ரெசிபி ulundhuchutney and அது கூட பிரேக்ஃபாஸ்ட் டிஷ்ஷாக uthappam செய்கிறத பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டை சேர்த்து வதக்கிக்கோங்க. ஆறுனப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்தா ulundhuchutney ரெடி. தோசை மாவை கொஞ்சம் திக்காக ஊற்றி சாப் பண்ண வெங்காயம், துருவின கேரட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் சுட்டு எடுங்க. சுவையான uthappam ulundhuchutney ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.